ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நமது ராசிக்கு யூனிக்காக என்னென்ன அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், நம்மளுடைய அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் நமது ராசிக்கு உண்டான டீட்டெயில்டான ராசி பலன்களை இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம நீங்கள் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய தினம் புதன்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் மாலை நேரத்துல சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறும். எனவே மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அதில் கலந்துகிட்டு சிவனுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் பதினொன்றாம் இடத்தில் பதினொன்று கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறார். மேலும் பத்தாம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல குருவும் இருக்கிறார்கள். ராசிக்கு நான்காம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் அமைதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. உங்களுடைய மன அமைதி வெவ்வேறு வகையில பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கு குடும்ப வாழ்க்கையே ஒரு காரணமாக இருக்கும். குடும்பத்துல அற்புதமான நல்ல ஒரு யோகமான இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். சண்டை சச்சரவுகள் இல்லாத நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை இன்றைய தினம் நீங்க வந்து கிடைக்க பெறுவீங்க. எந்த ஒரு காரியங்களும் ஈடுபட்டாலும் சரிங்க, இயல்பாகவே உங்ககிட்ட அந்த காரியங்கள் வந்து உற்சாகத்தோடு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். எனவே சிறந்த ஒரு நாள், உற்சாகமாக செயல்படுவீங்க. இன்றைய தினம் நன்மைகள் உங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். கவர்மெண்ட் தொடர்பான அரசு தொடர்பான விஷயங்கள்ல நீங்க என்னென்ன விஷயங்கள் நடக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அது உங்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். எனவே அரசு தொடர்பான விஷயங்கள் நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். திடீர்னு உங்க வீட்டுக்கு கெஸ்ட் வர வருகை தரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் முன்னறிவிப்பு இல்லாம திடீர்னு உங்க வீட்டுக்கு வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. இந்த தினம் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல புதிய முதலீடுகள் நிறைய செய்யலாம். இயல்பாகவே உங்களுக்கு வந்து வியாபார ரீதியாக முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு இதுவரைக்கும் நெருக்கடி தந்த எதிரிகள் எல்லாருமே இப்பொழுது உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஆனந்தம் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. நெருக்கடிகள் குறையும். எந்த அளவுக்கு உழைப்பு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டுங்க. உத்தியோக பணிகள் முதற்கொண்டு உங்களுடைய உழைப்பிற்கேற்ப நல்ல உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளும் அதிகமான உழைப்பு இன்றைய தினம் உங்க வியாபாரத்துல நீங்க நீங்க போட்டு உங்களுடைய லாபத்தை வந்து அதிகமாக சம்பாதிக்கலாம். வியாபார ரீதியாக உங்களுக்கு அதிகமான தன லாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான நல்ல பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு இருக்கிறது. மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குங்க. எனவே அற்புதமான நாள், ஆரோக்கியமான ஒரு நாள், மனதில் நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. உற்சாகம் பெருகும், நிம்மதி கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணையானவர் அற்புதமான நல்ல லவ்லியான மனநிலையில் இருப்பாருங்க. அதனால இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சிறிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களையும் இன்றைய தினம் நெருக்கமான சில நண்பர்கள் மூலமாக அல்லது நெருக்கமானவர்கள் மூலமாக ஆலோசனைகள் நிறைய கிடைக்கப் பெறுவீங்க. உங்களுக்கு அது பினான்சியல் ரீதியாக, நிதி ரீதியாக ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. எனவே நெருக்கமானவர்களுடைய அறிவுரைகளை கேட்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவு இன்றைய தினம் சிறப்பாக நல்ல காதல் மனநிலையில உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை உருவாக்கி தருவதாக அமையும். சக்தி மிக்க நல்ல ஒரு ரொமான்ஸான நல்ல மனநிலையில நீங்க இருப்பீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் உங்களது காதல் இன்றைய தினம் உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. உங்களது அன்புக்குரிய காதலுடன் சின்ன சின்ன பிக்னிக்கு நீங்க அரேஞ்ச் பண்ணி போயிட்டு வரலாம். அதனால உங்களுக்கு மதிப்புமிக்க நினைவுகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏற்கனவே நீங்க போயிட்டு வந்த நல்ல மதிப்பான நினைவுகள் மிக்க ஒரு நா இடங்களை கூட நீங்க இப்போ மறுபடியும் போயிட்டு வரலாம். உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இயல்பாகவே உங்ககிட்ட நகைச்சுவை உணர்வு இருக்குங்க. அதனால அந்த நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்க சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஒரு சூழலிலும் வந்து பிரகாசமாக கலகலப்பாக மாத்திக்குவீங்க. எனவே உற்சாகம் உங்களுக்கும் வந்து சேரும், உங்க கூட இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் அலுவலக பணிகளிலும் வியாபாரத்திலும் கரெக்டான நேரத்துல வேகமாக செயல்படுவீங்க. ஸோ உங்க துரித செயல்பாடுகள் மூலமாக உங்க வே வேகத்தை பார்த்து மற்றவங்க பிரமிப்பாங்க. அதனால பாராட்டுகள் நிறைய வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் முக்கியமான சில அழைப்புகள் எதிர்பாராத இடத்துல இருந்து வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் முழுவதுமே உங்க வாழ்க்கை துணையானவர் சிறந்த எனர்ஜி மற்றும் நல்ல ஒரு அஃபெக்ஷனோட உங்க கூட இருப்பாரு. நல்ல ஒரு காதல் பெருகும். இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக நல்ல எனர்ஜெட்டிக்காக மாறுங்க, மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே உங்க காதலர் அல்லது உங்க மனம் குறைந்த வாழ்க்கை துணையோட நேரத்தை அதிகமாக நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆனந்தமான ஒரு நாள். பல்வேறு விதமான பிரச்சனைகள்லேருந்து இன்னைக்கு நீங்க இங்க வந்து ரிலீவ் ஆகிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கூடும். பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு அகன்று விடும். அதனால உங்களுக்கு அதன் மூலமாக அமைதி பெருகும். பிரியமான நபர்களை சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் உங்களுக்கு மேலோங்கும். வியாபார ரீதியாக உங்க வியாபார விரிவாக்கம் தொடர்பான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் கூடும். மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு மன அமைதிங்கிறது வேற லெவலில் இருக்குங்க. கலகலப்பான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய காத்திருக்குங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாகவும் அமைந்துள்ளது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல கலகலப்பான ஒரு நாள் சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்துல நீங்க ஈடுபட்டாலும் எல்லா காரியங்களிலும் நீங்க வந்து உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. திடீர்னு உங்க வீட்டுக்கு உறவினர்கள் வருகை தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசு தொடர்பான விஷயங்கள் நிறைய நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்க எதிர்பார்த்தபடி காரியங்கள் கைகூடும், உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரம் நண்பர்களுக்கு ரொம்ப நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக புதிய முதலீடுகள் செய்வீங்க. அதனால உங்களுக்கு கூடவே வந்து வருமானம் உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. சிறப்பான முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல வருமானம் உயரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ நெருக்கடியாக இருக்கக்கூடிய சில எதிரிகள் தொல்லையெல்லாம் இப்போ நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும், நெருக்கடிகள் நீங்கும், உழைப்புக்கு உண்டான நல்ல மதிப்பு கிடைக்கிறதுனால இப்போ நிறைய உழைப்பை வந்து நீங்க தாராளமாக வெளிக்கொணரலாம். உங்களுடைய உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியம் கிடைக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை புலப்படக்கூடிய நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மதிப்பு உயரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.